Hi, welcome to my channel. Fifteen days twenty டேஸில் உங்களுக்கு பிளான்ட் வரணும்னு சொன்னீங்கன்னா வெந்தயம் வீட்டில் இருக்கிறத வச்சு நீங்கள் கீரை வச்சுக்கலாம் அவசரத்துக்கு, எமர்ஜென்சிக்கு. ஸோ டென் டேஸில் பாருங்கள் எவ்வளோ க்ரோத் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸில் வந்து கொஞ்சம் ஹைட் வந்துடும். ஸோ நம்ம கட் பண்ணி வெந்தய வெந்தயம் போட்டு அப்புறம் இந்த கீரையும் போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்றலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரூட்டை மட்டும் லைட்டாக கட் பண்ணிவிட்டு மற்றது எல்லாமே குழம்புல போட்டுருவேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நான் வெந்தயம் விட்டுட்டு நெக்ஸ்ட்டு மஸ்கு மிலன் ஹார்வெஸ்ட் பண்ணலான் இருக்கேன் பிளான்ட் வச்சு. So musk melon three month wait பண்ணணும். Eighty to ninety five days ஆகும். ஸோ நீங்கள் கண்டினியூஸாக என் சேனலை வாட்ச் பண்ணிங்கன்னா மஸ்கு மிலன் சீடு வச்சு நான் எப்படி க்ரோத் பண்ணுறேன் நீங்கள் கண்டினியூஸாக பார்க்கலாம். நான் ஆன்லைனில் மீஷோவில் வாங்கினேன் பாட்டி மிக்ஸ் ஆயிலு. ஸோ நீங்கள் அதுவே ட்ரை பண்ணலாம். அஃபோர்டபுளாக தான் இருக்கும். Three hundred to four hundred இருக்கும். Thank you. Like and subscribe my channel.